வட்டமேஜை மாநாடு. முதல் வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலையும், இரண்டாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுலையும், மூன்றாவது வட்டமேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலையும் நடக்குது. இந்த மூன்று வட்டமேஜை மாநாடுகளுமே லண்டன்ல தான் நடக்குது. ஃபர்ஸ்ட் மாநாட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் கலந்துக்கல. அதனால எந்த ஒரு முடிவுமே எடுக்கப்படலை. முதல் வட்டமேஜை மாநாடு தோல்வியில தான் முடியுது. இந்திய தேசிய காங்கிரஸ் வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கிறது முக்கியம்னு தெரிஞ்சு காந்தி இர்வின் ஒப்பந்தம் அஞ்சு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கையெழுத்தாகுது. அதன்படி காந்தியடிகள் இந்திய தேசிய காங்கிரசின் ஒரே ஒரு பிரதிநிதியாக இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் கலந்துக்கிறாரு. சிறுபான்மையினருக்கு தனி தொகுதி வழங்குறத காந்தி ஏத்துக்கல. இதற்கடுத்து வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறுல அறிவிக்கிறாரு. இதை எதிர்த்து காந்தி எரவாடா சிறையில சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்காரு. இதனால பூனா ஒப்பந்தம் காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இருபத்தி நாலு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல கையெழுத்தாகுது. இந்த பூனா ஒப்பந்தத்தின்படி செப்பரேட் எலக்ட்ரேட்ஸ் கேன்சல் செய்யப்படுது. தொகுதிகள் எழுபத்தி ஒன்னுல இருந்து நூத்தி நாற்பத்தி எட்டாக அதிகரிக்கப்படுது. இதற்கடுத்து மூன்றாவது வட்டமேஜை மாநாடு நடைபெறுது. இதுல இந்திய தேசிய காங்கிரஸ் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு புத்துயிரூட்டி கலந்துக்கல. மாநாட்டோட பரிந்துரைகள் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வெள்ளை காகிதத்துல வெளியிடப்படுது. மூன்று வட்டமேஜை மாநாடுகளுமே அம்பேத்கரோட இரட்டைமலை சீனிவாசன் கலந்திருப்பாரு. காந்தி கலந்து கொண்ட ஒரே வட்டமேஜை மாநாடு இரண்டாவது மாநாடு மட்டும்.